அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சகோதரர் ஒருவர் மேகவெட்டை நோய்க்கான மருத்துவ குறிப்பு சொல்லும்படியாக கேட்டிருந்தார். இந்த மேகவெட்டை என்று சொல்லப்படக்கூடிய நோயானது பொதுவாக அனைவர் உடலிலுமே இருக்கும். மொத்தம் சித்தர்கள் குறிப்பிட்டிருக்கப்படியாக நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு வியாதிகள் இந்த உலகிலே மனிதர்களுக்கு இருக்கின்றன. அவற்றிலே நான்காயிரத்து நானூறு வியாதிகள் மேக நோய் காரணமாகவே ஏற்படுகின்றன. மீதியான நாற்பத்தி எட்டு வியாதிகள்தான் பிற காரணங்களால் ஏற்படுகின்றன. அதிலே இந்த மேகவெட்டை என்று சொல்லக்கூடியது ஆங்கிலத்திலே சொல்லும்போது venereal disease, பால்வினைநோய் என்று சொல்லப்படுகிறது. இது ஏற்படுவதற்கான காரணத்தை பார்க்கும்போது மேகரோக மாதர்களை புணர்வதால் ஏற்படுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்திற்கு சில தினங்களுக்கு முன்பதாக இந்த சூடுபடுதல் என்று கிராமத்திலே சொல்லுவார்கள், வெள்ளைப்படுதல் என்பது இருக்கும். இப்படியான ஒரு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கக்கூடிய மங்கையோடு ஒரு ஆடவன் தேக சம்பந்தம் வைத்துக் கொள்ளும்போது அதன் தாக்கம் அவனுக்கும் ஏற்பட்டு விடுகிறது. மேகரோக மங்கையரை புணர்ந்த மாத்திரத்திலேயே அடுத்த ஓரிரு தினங்களிலே அந்த ஆடவனுக்கு காய்ச்சல், ஜுரம் ஏற்படுகிறது. இது முதல் அறிகுறியாகிறது. அதன் பிறகு உடல் முழுவதும் காங்கை ஏற்பட்டு குருதியிலே வெப்பம் அதிகரித்து பிறப்புறுப்பு வழியாக வெள்ளையான திரவம் வடிய ஆரம்பிக்கும். பிறப்புறுப்பு புண்பட்டு போகும். வலியுடன் பிறப்புறுப்புகள் அடிக்கடி விரைப்பு ஏற்படச் செய்யும். தாங்க இயலாத அரிப்பும் தினவும் எரிச்சலும் பிறப்புறுப்பிலே காணப்படும். இவையெல்லாம் மேக நோய்க்கான அடையாளங்கள். இந்த ஒன்று உடலிலே பற்றிவிட்டால் தொட்டு தொடர்ந்து என்னென்ன வகையான வியாதிகளெல்லாம் வர முடியுமோ அத்தனையும் உடலுக்குள்ளே வந்துவிடுகின்றன. இதன் முற்றிய நிலையே இன்றைக்கு உயிர்கொல்லி நோயாகிய எய்ட்ஸ் என்று சொல்லப்படுகிறது.
உயிர்கொல்லி நோயாக மாற்றம் பெற்றுவிடக்கூடிய தன்மை இந்த மேகவெட்டைக்கு இருக்கிறது. பலர் பயன்படுத்தக்கூடிய பொது கழிப்பிடங்கள், சுகாதாரமில்லாத கழிப்பிடங்களை பயன்படுத்தும் போது ஒரு ஆண்மகனுக்கு இந்த பால்வினை நோய் தொற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பால்வினை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருடைய ஆடைகளை சுகதேகியாக இருக்கக்கூடிய ஒருவர் எடுத்து பயன்படுத்தும் போது அவருக்கு பால்வினை தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பெண் பால்வினை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவருடைய ஆடைகளை தெரியாமல் மற்றொரு பெண் பயன்படுத்தும் போது அவளுக்கும் இந்த பால்வினை தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிக நேரம் அமர்ந்திருந்து பணி செய்யக்கூடியவர்களுக்கு தேக வெப்பம் இயல்பாகவே அதிகரிக்கும். அது காரணமாக உடலிலே ஏற்பட்ட தாங்க முடியாத வெப்ப தகிப்பின் காரணமாக காம உணர்வு ஏற்பட்டு மங்கையரை புணரக்கூடிய தன்மை அவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த நிலையிலே ஆவல் காரணமாக மங்கையரை புணரும் போது அதனால் நோயை விலைக்கு வாங்கிக் கொள்கிறான் ஆண்மகன். இந்த நோய் ஏற்படுவதற்கு வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஒருவர் யோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் அதிக நேரம் கடும் தவத்திலே ஈடுபட்டிருக்கும் போது அவருக்கு இந்த தேக வெப்பம் அதிகரிப்பதால் மேகவெட்டை போன்றே தொல்லைகள் ஏற்படும். சிறுநீர் கடுத்து வீழும். பிறப்புறுப்பிலே எரிச்சலும் நமைச்சலும் அரிப்பும் வலிவேதனைகளும் ஏற்படச் செய்யும். இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு முதலாவதான கட்டுப்பாடு புளிப்பு, காரம் அதிகமாக உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். அடுத்தபடியாக இவர்கள் செய்யக்கூடியது குளிர்ந்த நீரிலே தினமும் இரண்டு வேளைகள் குறைந்தபட்சம் அரை மணி தியாகம் கழுத்தளவு தண்ணீரிலே அமிழ்ந்திருந்து குளிப்பது நலமாகும். உணவிலே அதிக காரமான பொருட்களை தவிர்க்க வேண்டும். அதிக வெப்பம் உடலுக்கு ஏற்படாதபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் சிகிச்சை செய்து கொள்ளக்கூடிய காலத்திலே முழுமையாக நோய் தணியும் வரையிலும் மாதர் போகத்தை தவிர்க்க வேண்டும். இது மிக மிக அவசியமாகிறது. ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்றால் ஒழுக்கமுடையவனாக வாழ வேண்டியது அவசியமாகிறது. ஒழுக்கம் தவறும்போது இது போன்ற நோய்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. இதற்கான சிகிச்சைகள் என்று பார்க்கும்போது தக்க மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெற்றுக்கொள்வதுதான் சாலச் சிறந்தது.
இந்த இடத்திலே ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். அதிகமாக நான் மருத்துவ குறிப்புகளை பதிவிடுவதில்லை. காரணம் என்ன என்றால், ஒரு மருத்துவ குறிப்பை பதிவு செய்யும் போது அதை முழுமையாக புரிந்து கொள்ளாதபடியாக ஒரு நோய்க்கு குறைந்தபட்சம் ஒரு நான்கைந்து மருந்துகளை நாம் பரிந்துரை செய்திருந்தால் ஆர்வக்கோளாறு காரணமாக அத்தனை மருந்துகளையும் ஒரே வேளையிலே பயன்படுத்துவது தவறான செயல். ஒரு குறிப்பிட்ட மருந்தை பயன்படுத்தி அதிலே தீர்வு கிடைக்காத போது அடுத்த மருந்தை தேர்ந்தெடுப்பதிலே தவறில்லை. சிலர் இது மாதிரியான தவறுகளை செய்து விடுகிறார்கள். மேலும் தொடர்ச்சியான மின்னஞ்சல்கள் அல்லது அழைப்புகள் வாயிலாக இந்த நோய்க்கு அந்த நோய்க்கு இப்படியாக பல வகையான கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த வலையொலி வாயிலாக உங்களிடத்திலே பேசும்போது ஒரு முக்கியமான கருத்தை உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது போன்ற இணைய வழியிலே சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்புகள் ஓரளவுக்கு மட்டுமே உங்களுக்கு பயன் கொடுக்கும். முழுமையான மருத்துவத்தை பெறுவதற்கு தக்க மருத்துவர்களை அணுகி சிகிச்சை பெறுவதுதான் சாலச் சிறந்தது என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். இந்த மேகவெட்டையை தணிப்பதற்கு எளிய மூலிகை மருத்துவ குறிப்பு ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். கிராம பகுதிகளிலே காஞ்சரி, எங்கள் பகுதியிலே செந்தட்டி என்று சொல்லுவார்கள் என்று ஒரு பச்சிலை இருக்கிறது. இங்கே படக்காட்சியிலே நீங்கள் இந்த பச்சிலையை பார்க்கலாம். கிராமத்திலே விசாரிக்கும் போது இந்த பச்சிலையை காட்டிக் கொடுப்பார்கள். இந்த பச்சிலையை கொண்டு வந்து சின்ன வெங்காயம் என்று சொல்லக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை ஒரு பதினைந்து எண்ணிக்கை அளவிற்கு தோல் உரித்து இந்த செந்தட்டி என்று சொல்லக்கூடிய காஞ்சொரி மூலிகையோடு கலந்து சாதத்திலே தண்ணீர் விட்டு பெறக்கூடிய நீராகாரம் என்று சொல்லக்கூடிய அன்னரச சஞ்சீவி, அந்த நீராகாரத்திலே இதை போட்டு கல்லுரலிலே இடிக்க வேண்டும். நீராகாரத்தை விட்டு இந்த பச்சிலை சின்ன வெங்காயம் மூன்றையும் சேர்த்து இடிக்க வேண்டும். இடித்து ஒரு வெள்ளை துணியிலே வடிகட்டி பிழிந்து சாறு எடுக்க வேண்டும். இந்த சாற்றை குறைந்தது ஒரு முன்னூறு மில்லி அளவிற்கு காலையிலே வெறும் வயிற்றிலே குடிக்க வேண்டும். தொடர்ச்சியாக இதை ஒரு பனிரெண்டு நாட்களுக்கு குடித்துவிட்டு அதன் பிறகு சில தினங்கள் நிறுத்தி பிறகு மறுபடியும் ஒரு பனிரெண்டு நாட்கள் குடிக்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இந்த பச்சிலை சின்ன வெங்காய சாற்றை குடிக்க வேண்டும். குடிக்கும்போது குருதியிலே இருக்கக்கூடிய அதீத வெப்பம் தணிந்து பிறப்புறுப்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்கள், மேகரணத்தின் காரணமாக உடலிலே ஏற்பட்டுவிட்ட காங்கை ஆகியவை மெல்ல மெல்ல தணிய ஆரம்பிக்கும். இது எளிமையானது, பாதுகாப்பானது, பயமில்லாமல் செய்யக்கூடிய சிகிச்சையாகும். ஒழுக்கத்தோடு கூட உணவு கட்டுப்பாட்டோடு கூட இந்த மருத்துவ சிகிச்சை செய்து கொள்ளும் போது மிகுந்த பலனை கொடுக்கும். முடிந்த வரையிலும் உப்பு, புளிப்பு உணவிலே சேர்க்காமல் இருப்பது நல்லது. வாய்ப்பில்லாத நிலையிலே அவற்றை குறைத்து கொண்டு உண்பது நல்லது. உப்பு, புளிப்பு, காரம் ஆகிய சுவைகளை குறைத்து நீர் சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை உணவிலே சேர்த்து கொள்ள வேண்டும். அது மிகுந்த பலனை கொடுக்கும். அசைவ உணவுகளை இந்த காலகட்டத்திலே தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகள் இந்த நோயின் தீவிரத்தை மேலும் அதிகப்படுத்தி விட்டுவிடும். எனவே அசைவ உணவுகளை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அடுத்தபடியாக சில சித்த மருந்துகள் இந்த நோய் தொற்றுக்கு பயன்படுகின்றன. அவற்றை இங்கே உங்களுக்கு திரைக்காட்சியிலே காட்டுகிறேன், பாருங்கள். தண்ணீர் விட்டான் நெய் என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்து நல்ல பலனை கொடுக்கும். காலை இரவு இரண்டு வேளைகளும் இரண்டு தேக்கரண்டி அளவு உண்டு சிறிதளவு பால் அருந்தலாம். அடுத்தபடியாக கந்தகச் சுடர் தைலம் என்று சொல்லக்கூடிய தைலம் சித்த மருந்து கடைகளிலே கிடைக்கிறது. இந்த தைலத்திலே மூன்று அல்லது நான்கு துளிகளை நாட்டு சர்க்கரையிலே கலந்து, ஒரு தேக்கரண்டி நாட்டு சர்க்கரையிலே ஒரு மூன்று துளிகள் இந்த கந்தகச் சுடர் தைலத்தை கலந்து காலை இரவு உட்கொள்ளலாம். அதே போல மேகநாத தைலம் என்று சொல்லக்கூடிய தைலம் சித்த மருந்து கடைகளிலே கிடைக்கிறது. இந்த மேகநாத தைலத்தை இரண்டு தேக்கரண்டி அளவு காலை மற்றும் இரவு உணவுக்கு முன் உண்டு வரலாம். ரசகந்தி மெழுகு என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்து நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த மருந்தை மிகுந்த பத்தியத்தோடு முறையான சித்த மருத்துவரின் அருகாமையில் வழிகாட்டுதலின்படியே உட்கொள்ள வேண்டும். இவற்றை சரியாக கடைபிடித்து ஒழுக்கமுடையவர்களாக இருக்கும் போது இந்த மேக நோய் மெல்ல மெல்ல தணிய ஆரம்பிக்கும். எந்த காரணத்தை கொண்டும் ஒழுக்கம் தவறிய வாழ்க்கை மறுபடியும் வாழக்கூடாது என்கிற உறுதிப்பாட்டோடு இந்த சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். இந்த சிகிச்சைகள் மூலமாக முழுமையாக உடல் குணமடைந்துவிடும். நாம் முதலிலே சொல்லிய காஞ்சொரி, சின்ன வெங்காயம், நீராகாரம் கலந்த சாறு மிகுந்த பலனை தரும், பாதுகாப்பானதும் கூட. நீண்ட காலத்திற்கு இதை தொடர்ச்சியாக உட்கொள்ள வேண்டியிருக்கும். மேலும் இது போன்ற நிலைகள் வரும்போது கூச்சத்தை தவிர்த்துவிட்டு உரிய மருத்துவரை அணுகி சித்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது முழுமையான நல்ல பலனை கொடுக்கும். வந்துவிட்டது நோய், வந்த பிறகு அதிலிருந்து தீர்வை காண்பது என்று முடிவெடுத்தான பிறகு கூச்சத்தை தவிர்த்து திறந்த மனத்தோடு மருத்துவரை அணுகி உங்களுடைய இந்த தொல்லைகளை குறித்து சொல்லி அவர்களிடத்திலிருந்து மருந்தை பெற்று உட்கொள்வதுதான் சாலச் சிறந்தது.
இணைய வழியிலே நாம் எத்தனைதான் மருத்துவ குறிப்புகளை சொன்னாலும் கூட உறுதியான நாடி பரீட்சையின் மூலம் ஒரு நோயாளியின் உடல்நிலையை பற்றி அறிந்து மருத்துவர் கொடுக்கக்கூடிய நேரடி மருந்துகள்தான் நூறு சதவீதம் பலனை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கே இந்த பதிவிலே நான் மருந்தையும் சொல்லிவிட்டு மருத்துவரை பாருங்கள் என்று சொல்லும்போது உங்களுக்கு சற்று எரிச்சல் ஏற்படத்தான் செய்யும். நல்லதை சொல்ல வேண்டும், உள்ளதை சொல்ல வேண்டும் என்கிற உணர்வோடு இங்கே உங்களிடத்தில் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். பச்சிலை மருத்துவமாக நாம் சொல்லியிருப்பது தாராளமாக நீங்கள் உட்கொள்ளலாம், நல்ல பலனை கொடுக்கும். அதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை செய்துவிடுங்கள். இந்த சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு முன்பதாக குருதி பரிசோதனை செய்து அதிலே வெட்டை கிருமியினுடைய அளவு என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு விடுங்கள். அதன் பிறகு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இங்கே சொல்லி இருக்கக்கூடிய மருத்துவத்தை கடைபிடித்து அதன் பிறகு மறுபடியும் குருதி பரிசோதனை செய்து பார்த்து நோய் தணிந்து விட்டதா தீர்ந்து விட்டதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவே சரியான சிகிச்சை முறையாகும். நல்லது சகோதர சகோதரிகளே, இந்த மருத்துவ குறிப்பை சொல்லிய நிறைவோடு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.